இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொளி, ஃபாட்டிமா காட்சிகள் பாகம் நான்கு. பதிமூன்று ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஃபாட்டிமா அன்னையின் நான்காவது தோற்றம். பதிமூன்று ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அன்று விலா நோவா டி ஓரேம் நகரில் நகரின் மேயரால் குழந்தைகள் கடத்தப்பட்டனர். பதிமூன்று ஜூலை அன்று நிகழ்ந்த காட்சியின் போது வெளிப்படுத்தப்பட்ட ரகசியத்தை அவர்களிடமிருந்து தெரிந்து கொள்ள முயன்றார். எனவே மூன்று சிறிய மேய்ப்பர்களும் பதிமூணு ஆகஸ்ட் அன்று காட்சியை காண செல்ல சட்ட அதிகாரிகளால் கட்டாயமாக தடை செய்யப்பட்டனர். ஆனால் காட்சி நடக்கவிருந்த இடத்தில் மக்கள் பெருங்கூட்டமாக தேவ அன்னைக்காக கூடியிருந்தனர். கோவாடா இரியா பகுதியில், அதாவது காட்சி நடக்கும் இடத்தில், இடியும் அதைத் தொடர்ந்து மின்னலும் வழக்கமாக காட்சி நடைபெறும் நேரத்தில் தோன்றியது. சாட்சியாளர்கள், அதாவது கூடியிருந்த மக்கள், சிறிய மேய்ப்பாளர்கள் கடத்தப்பட்டது பற்றி எதுவும் தெரியாமல் சில நிமிடங்கள் ஹோம் ஓக் மரத்தின் மீது மிதக்கும் ஒரு சிறிய வெள்ளை மேகத்தை கவனித்தனர். மக்களின் முகங்களில், அவர்கள் உடைகள், மரங்கள் மற்றும் நிலத்தில் வண்ணங்கள் மாறும் நிகழ்வுகள் காணப்பட்டன. தேவ அன்னை கண்டிப்பாக வந்ததற்கான அறிகுறியாக அவை தோன்றின. லூசியா, ஜெசிந்தா மற்றும் பிரான்சிஸ்கோ இரண்டு நாட்கள் அடைக்கப்பட்டு ஆசிர்வாதமான தாயின் வருகையை மறுக்கச் சொல்லி பல துன்பங்களால் மிரட்டப்பட்டனர். ஆனால் அவர்கள் தளர மனம் தளரவில்லை. தேவ அன்னைக்கு அளித்த வாக்குறுதிகளுக்கு துரோகம் செய்யாமல் தங்கள் உயிர்களை இழக்கவும் தயாராக இருந்தனர். கடைசியாக ஆகஸ்ட் பத்தொன்பது அன்று குழந்தைகள் விடுவிக்கப்பட்டனர். அதே தினத்தன்று மாலை நான்கு மணி அளவில் லூசியா பிரான்சிஸ்கோ மற்றும் மற்றொரு உறவினருடன் அவரது மாமாவுக்கு சொந்தமான வாலினோஸ் என்ற இடத்தில் இருந்தார். அப்போது நம் தேவ அன்னையின் காட்சிக்கு முன் நடைபெறும் வானியல் மாற்றங்கள் தொடங்கின. ஒரு அற்புதமானது அருகில் வருவதாகவும் அவர்களை சூழ்ந்து கொண்டிருப்பதாகவும் உணர்ந்த லூசியா ஜெசிந்தாவை அழைத்து வரச் செய்தார். ஜெசிந்தா தேவ அன்னை தோன்றுவதைக் காண சரியான நேரத்திற்கு வந்தார். அவர்கள் தேவ அன்னையை கோவாடி இரியாவில் உள்ள ஹோம்வோக் மரத்தை விட சற்று பெரிய அளவு மரத்தின் மீது பிரகாசமான ஒளியில் கண்டனர்.
என்னிடம் இருந்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று லூசியா கேட்டார். நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் பதிமூன்றாம் தேதி கோவாடா இரியாவுக்கு வர வேண்டும். தினமும் ஜெபமாலை தொடர்ந்து சொல்ல வேண்டும். நான் கடைசி காட்சியின் போது அனைவரும் விரு நம்பும் வகையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவேன் என்று தேவ அன்னை கூறினார். பின்னர் பாத்திமா அன்னை கவலையான தோற்றத்துடன், நீங்கள் ஔரமுக்கு எடுத்துச் செல்லப்படாமல் இருந்திருந்தால் அதிசயம் இன்னும் பெரியதாக இருந்திருக்கும் என்று கூறினார். பின்னர் லூசியா தேவ அன்னையை நோக்கி, மக்கள் கோவாடா ஏரியாவில் விட்டுவிடும் பணத்தை நீங்கள் என்ன செய்யப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். விடப்படும் பணம் அவர்கள் கட்ட உள்ள ஆலயத்திற்கு வழங்கப்பட வேண்டும் என்று நம் தேவ அன்னை கூறினார்கள். நான் சில நோயாளிகளின் குணமாக்கலுக்காக உங்களிடம் கேட்க விரும்புகிறேன் என்று லூசியா கூறினாள். ஆம், சிலரை இந்த ஆண்டில் குணமாக்குவேன் என்று தேவ அன்னை பதிலுரைத்தார்கள். கவலையுடன் கடைசியாக தேவ அன்னை பின்வருமாறு கூறினார்கள். ஜெபியுங்கள், அதிகமாக ஜெபியுங்கள் மற்றும் பாவிகளுக்காக அர்ப்பணம் செய்யுங்கள். பல ஆன்மாக்கள் அவர்களுக்காக ஜெபிக்க யாரும் இல்லாததால் நரகத்திற்கு செல்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்று தேவ அன்னை கூறினார்கள். காட்சி முடிந்தவுடன் ஆசிர்வதிக்கப்பட்ட அன்னை கிழக்கு நோக்கி உயர்ந்தார். குழந்தைகள் மூவரும் தேவ அன்னை தோன்றிய இடத்திலிருந்த கிளைகளை வெட்டி வீட்டிற்கு எடுத்துச் சென்றனர். அந்த கிளைகள் தனித்துவமான இனிமையான வாசனையை வெளியிட்டன. பதிமூன்று செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பாத்திமா அன்னையின் ஐந்தாவது தோற்றம். சுமார் முப்பதாயிரம் மக்கள் லூசியா, ஜெசிந்தா, பிரான்சிஸ்கோவுடன் சேர்ந்து கோவாடா இரியாவில் ஜெபமாலை சொல்லி சொல்ல கூடினர். வந்ததும் ஆயிரக்கணக்கானவர்கள் முந்தைய தோற்றங்களின் போது நிகழ்ந்த வானியல் நிகழ்வுகளை கவனித்தனர். காற்றின் திடீர் குளிர்ச்சி, நட்சத்திரங்கள் காணப்படும் அளவுக்கு சூரியன் மங்குவது மங்குவது மற்றும் நிலத்திற் நிலத்தை தொடுவதற்கு முன்பு மறைந்து போன வண்ணமயமான பூக்கள் அல்லது பனிக்கட்டிகள் போன்ற மழை. இந்த நேரத்தில் கிழக்கு முதல் மேற்கு வரை மெதுவாகவும் மெருகேற்றமாகவும் வானத்தில் நகர்ந்த ஒரு ஒளி மண்டலம் கவனிக்கப்பட்டது. அது தோற்றத்தின் முடிவில் எதிர்மறை திசையில் காணப்பட்டது. குழந்தைகள் ஒரு ஒளியை பார்த்தனர். உடனே அவர்கள் நமது தேவ அன்னையை ஹோம்வோக் மரத்தின் மீது பார்த்தனர். தேவ அன்னை அவர்களிடம் பின்வருமாறு கூறினார்கள்.
நான் உங்களை அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி இங்கு வரும்படி விரும்புகிறேன். நீங்கள் போரின் முடிவை அடைய தொடர்ந்து ஜின தினமும் ஜெபமாலையை ஜபிக்க வேண்டும். அக்டோபர் மாத காட்சியின் போது ஆண்டவரை, வியாகுல அன்னை தோற்றத்தை, கார்மேல் அன்னை தோற்றத்தை மற்றும் புனித சூசையப்பரை குழந்தை இயேசுவை சுமந்தவாறு காண்பீர்கள். அவர்கள் உலகத்தை ஆசிர்வதிக்க வருவார்கள். கடவுள் உங்கள் தியாகங்களில் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார். அவர் நீங்கள் கயிற்றுடன் உறங்க விரும்பவில்லை, அதை பகலில் மட்டும் பயன்படுத்துங்கள் என்று தேவ அன்னை கூறினார்கள். குறிப்பு: குழந்தைகள் பாவிகளுக்காக பரிகாரமாக தங்கள் இடுப்பில் எப்பொழுதும் கயிறுகளை கட்டியிருந்தார்கள். அதனால் ஏற்படும் வலியை பாவிகள் மனமாற்றத்திற்காக ஒப்பு கொடுத்தார்கள். அப்பொழுது லூசியா தேவ அன்னையிடம், மக்கள் பலர் மக்கள் பலர் பலவித தேவைகள் தேவைக்கா தேவைகளுக்காக கேட்டிருப்பதாகவும், நோய்கள் குணமடையவும் மற்றும் ஒரு காது கேளாத வாய் பேச முடியாத நோயாளியின் குணத்திற்காகவும் கேட்டாள். அதற்கு தேவ அன்னை, ஆம், சிலரை குணப்படுத்துவேன் என்றார். மேலும் அக்டோபர் மாதம் அனைவரும் நம்புவதற்காக நான் ஒரு அதிசயம் நிகழ்த்துவேன் என்றார். அதன் பின்பு முன்பு போல கிழக்கே உயர்ந்து மறைந்தார்கள். அடுத்த காணொளியில் ஆறாம் தோற்றத்தின் காட்சியை விவரமாக காண்போம். அதுவரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமேன்.